பூங்கார்னு ஒரு நெல் இருக்குங்க.
அவர் கட்டுப்படி விவசாயி பேர் இருக்குங்களா?
பூங்கார் மகளிருக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ஒரு நூறு விவசாயி வரிசைப்பட்டு கலந்துக்கிறாங்க.
அது கர்ப்பிணி பெண்களுக்கு
இவர் நூறு மூட்டை எடுத்திருக்காரு, இன்னொரு விவசாயி எத்தனை மூட்டை எடுத்திருக்காரு அவர் சொல்லணும்ல.
அதை பத்திய கஞ்சா வச்சு கொடுப்பாங்களாம்.
அதையும் சொல்லல.
அந்த காலத்துல பத்திய கஞ்சா வச்சு கொடுத்துருக்காங்க.
சரி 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 பரிசு மூணாவது வந்தது யாரு, நாலாவது வந்தது யாரு?
அந்த சாப்பிட்டா அதனுடைய அதுல இருக்கிற ஒரு தொழில் சத்து அவங்களுக்கு சுகமான பிரசவத்தை உண்டாக்கும்.
தஞ்சாவூர்ல அந்த விவசாயி எத்தனை கிலோ எடுத்தாரு, திருவாரூர்ல அந்த விவசாயி எத்தனை கிலோ எடுத்தாரு, நாகப்பட்டினத்துல அந்த விவசாயி எத்தனை கிலோ எடுத்தாரு, அதெல்லாம் சொல்லணும்ல.
அதுதான் அந்த பூங்கார் அரிசியோட பெருமை.
அதெல்லாம் சொல்லல. என்ன சொல்லுவாங்க, இவர் வந்து நூறு மூட்டை விலை விலை எடுத்திருக்காரு, இவர் வந்து முதலமைச்சர் தங்க பதக்கமும் அஞ்சு லட்சம் பணம் கொடுக்குறாங்க.
அது மாதிரி கல்லுண்டை சம்பா, கல்லு மாதிரி உடம்ப வச்சுக்கும், அதனால கல்லுண்டை சம்பா. இப்படி நிறைய ரகங்கள் நமக்கு இயற்கை கொடுத்துருக்கு.
டிவியில சொல்லுவாங்க, பேப்பர்ல வருவாங்க, அவங்க பார்த்துருக்கோம்.
இதையெல்லாம் விட்டுட்டு நாம ஒரே ரகமா ஏதோ விஷத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதே ஊரை பத்தி கேளுங்க, அந்த ஊருக்காரங்க பார்த்துருக்காங்களா அந்த நூறு மூட்டைன்னு கிடையாது, எனக்கு தெரியாதுங்களா.
நம்ம அந்த அரிசி ரகங்களை மாத்தினாலே நம்ம நோயற்ற உடலை உறுதி செய்யலாம்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பரிசு வாங்குற விவசாயி அந்த அறுவடை பண்றாங்கல்ல, அப்பயே சொல்லணும்ல இவர் நூறு மூட்டை விலை எடுத்திருக்காருன்னு.
ஆகையினால எல்லாருமே நோயற்ற உடலை உறுதி செய்யணும்னா இயற்கை வழி வேளாண்மைக்கு வரணும்.
அப்ப சொல்ல மாட்டாங்க.
பாரம்பரிய நெல் ரகங்களை கையில எடுக்கணும், அதை பயிர் பண்ணணும், அதை எல்லாரும் சாப்பிடணும்.
விருது கொடுக்குறாங்க மறு வருஷம் தான் சொல்லுவாங்க, அதை ரகசியமா வச்சுருவாங்களாம்.
இப்படி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு உடம்பு நல்லா இருக்கு.
அதை வச்சு மறு வருஷம் தான் சொல்லுவாங்க. இது என்ன விவசாய எப்படி? இது ஏமாத்துற வேலை தானே இது.